சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடையுடுத்தி கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் வா வா வா. மாதவனே கேசவனே யாதவனே நீ வா வா வா. மாதவனே கேசவனே யாதவனே நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடையுடுத்தி கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே அடியவர் கருளிட வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே அடியவர் கருளிட வா வா வா. காரழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா. காரழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடையுடுத்தி கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமல கண்ணா உன் தோற்றம். கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமல கண்ணா உன் தோற்றம். காலமெல்லாம் உன்னருளை வேண்டுகிறோம் நீ வா வா வா. காலமெல்லாம் உன்னருளை வேண்டுகிறோம் நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடையுடுத்தி கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.